Karthigaideepam serial August twenty three இன்றைக்கான எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்த்துடலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வந்த பார்வையாளராக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே மேலே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை தவறாமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக கிடைக்குங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்திக் தீபா ரெண்டு பேருமே ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக காரில் வந்து இறங்கிடுறாங்க. பின்னாடியே அவங்க ஃபேமிலியும் ஃபுல்லாக காரில் வந்துடுறாங்க. இதெல்லாம் பார்த்தா ஐஸ்வர்யா சும்மா இருப்பாங்களா? அவங்களும் இவங்கள ஃபாலோ பண்ணி ஒரு ஆட்டோவில் வந்து இறங்குறாங்க. சரிங்க சார் வாங்க கடைக்குள்ளே போகலாம் அப்படின்னு கார்த்திக் கூப்பிட, தம்பி எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்குது, அதை முடிச்சுட்டு வந்துடுறேன், நீங்கள் மேலே போங்க அப்படின்னு தர்மலிங்கம் சொல்ல, சரிங்க அவங்களுக்கு தான் வேலை இருக்குது, நீங்களாச்சும் கூட வரலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி மைதிலி இனியன் இவங்களை எல்லாத்தையும் கூப்பிட்றாங்க கார்த்திக். இல்லை தம்பி உங்களுக்கு இப்போ தான் புதுசாக கல்யாணம் ஆயிருக்கு, நீங்கள் ஏதாவது பேசிகிட்டே போவீங்க, உங்கள் கூட நாங்கள் எதுக்கு, நீங்கள் போயிட்டுருங்க, நாங்கள் இவர் கூட வரோம் அப்படின்னு ஜானகி சொல்ல, ஆமாம் ஆமாம் நீங்கள் ரெண்டு பேரும் தனியாக வரட்டும்னு சொல்லி தான் நாங்களே வேற ஒரு காரில் வந்தோம் அப்படின்னு மைதிலி சொல்ல, இதில் என்னங்க இருக்குது, வாங்க எல்லாருமா போகலாம் அப்படின்னு சொல்ல, இல்லை தம்பி வேணாம், நாங்கள் இவர் கூட வரோம், நீங்கள் ரெண்டு பேரும் முன்னாடி போய் பார்த்துட்ருங்க அப்படின்னு சொல்ல, சரின்னு கார்த்திக்கும் தீபாவும் முன்னாடி போகிறாங்க. அதுக்குள்ளே தர்மலிங்கத்துக்கும் கால் வந்துடுது. அவர் கந்தசாமின்னு ஒருத்தர்கிட்ட பணம் கேட்டிருந்தார் இல்லையா, அதனால அந்த பணத்தை கொடுக்கறதுக்காக தான் கால் பண்ணியிருக்காங்க. இன்னொரு பக்கம் கார்த்திக்கும் தீபாவும் மேலே போகலான்னு சொல்லிட்டு போறாங்க. அப்போ அங்கே எக்ஸ்கலேட்டரை பார்க்குறாங்க. அதை பார்த்து தீபா ரொம்ப பயந்து போய் நான் வரல, நான் வேணா அவங்க கூட வரல வரேங்கிறாங்க தீபா. என்ன தீபா இவ்வளோ தூரம் வந்துட்டு அப்புறம் அவங்க கூட வரேன்னு சொல்றீங்க, வாங்க நான் கூட்டிட்டு போறேன் அப்படின்னு கார்த்திக் சொல்ல, இல்லை சார் இதுல போக எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு அப்படின்னு தீபா சொல்ல, நான் இருக்கேன்ல தீபா, என் கையை பிடிச்சுக்கோங்க அப்படின்னு கார்த்திக் சொல்ல தீபா பயந்துக்கிறாங்க. ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சதும் அப்படியே விழற மாதிரி போறாங்க. உடனே கார்த்திக் வந்து பிடிச்சிடுறாங்க. தீபா உடனே கார்த்திக் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. பாரு பட்டி காட்டா மிட்டாய் கடையை பார்த்த மாதிரி எப்படி பார்க்கறான்னு பாரு அப்படின்னு ஐஸ்வர்யா ஒளிஞ்சு நின்று பார்த்துட்டு நினச்சிட்டு இருக்க பேக்ரவுண்டில் ஒரு ரொமான்டிக் சாங் ஒன்று போயிட்டுருக்கு. சார் நம்ம எல்லாமே இந்த கடையிலே வாங்கிடலாம் போல இருக்கு அப்படின்னு தீபா சொல்ல, ஆமா தீபா வயசானவங்களை அலைய வைக்க வேணான்னு தான் இங்கே கூட்டிகிட்டு வந்தேன். எல்லாரும் நினைக்கிற மாதிரி மாலில் ரேட்டெல்லாம் ரொம்ப ஜாஸ்தியாலாம் இருக்காது, நம்ம நினைக்கிற அளவு தான் இருக்கும் அப்படின்னு கார்த்திக் சொல்ல, சார் உங்களை பற்றி எனக்கு தெரியுங்கிறாங்க தீபா, நீங்கள் எதுவும் என்னை தப்பாக நினச்சிக்கலையே அப்படின்னு கார்த்திக் கேட்க, இல்லை சார் உங்களை போய் நான் தப்பாக நினைப்பனா அப்படின்னு தீபா கேட்டுட்ருக்க, கீழே ஐஸ்வர்யா வாட்ச்மேனை கூப்பிட்டு அங்கே ஒரு கும்பல் நிற்கிறாங்கல்ல, அவங்க நீங்கள் நினைக்கிற மாதிரி சாதாரண கும்பல் கிடையாது, என்னென்ன கிடைக்குதோ எல்லாத்தையும் திருடிட்டு போயிடுவாங்க, அதுலேயும் அந்த பையன் இருக்கானே அவன் கூட அப்படித்தான் அப்படின்னு ஐஸ்வர்யா வாட்ச்மேன் கிட்ட சொல்ல, இனியன் வந்து கேம் விளையாண்டுருக்காங்க. அப்போ வாட்ச்மேன் போய் ஏ தம்பி இறங்கு அப்படின்னு சொல்லிட்டு மைதிலி எல்லாரையும் செக் பண்ணணும்னு சொல்லிட்டு பேக் எல்லாம் காட்ட காட்ட சொல்லிட்டு இருக்காங்க. இதை பார்த்தா தர்மலிங்கம் என்ன இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, கடைக்கு வந்தவங்க கிட்ட இப்படி தான் நீங்க பிஹேவ் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டுட்டு இருக்க கரெக்டாக கார்த்திக்கும் தீபாவும் மேலே நின்று இதை பார்த்துடுறாங்க. உடனே கார்த்திக் வேகமாக கீழே ஓடி வராங்க. என்ன சார் பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை தம்பி வந்ததுலேருந்து நாங்களும் பார்த்துட்டே தான் இருக்கோம், இவர் ஒரு மாதிரியாவே எங்களை பார்த்துட்டு இருக்காங்க, பேகை காட்டுங்க, உங்களை செக் பண்ணும் அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க அப்படின்னு மைதிலி கார்த்திக் கிட்ட சொல்ல, ஏங்க இவங்கள பார்த்தா என்ன உங்களுக்கு அப்படியா தெரியுது, எங்க உங்கள் மேனேஜரை கூப்பிடுங்க நான் பேசுகிறேன் அப்படின்னு கார்த்திக் சொல்ல, சார் சார் வேணாம் சார், இங்கே இருக்கிற ஒரு அம்மா தான் இவங்கள திருட்டு கும்பல் செக் பண்ணணுங்கிற மாதிரி சொன்னாங்க, அதனால தான் நானும் அப்படி பண்ணேன் அப்படின்னு வாட்ச்மேன் சொல்ல, யாராக இருந்தாலும் முதல்ல இந்த மாதிரி மரியாதை இல்லாமல் நடத்தாதீங்க, பார்த்து நடந்துக்கோங்க அப்படின்னு கார்த்திக் சொல்ல, சார் மன்னிச்சிருங்க சார், மேனேஜர்கிட்ட மட்டும் இந்த விஷயத்த சொல்லிடாதீங்க, வேலையே போயிடும் அப்படின்னு வாட்ச்மேன் சொல்லிட்டு அங்கேருந்து போயிடறாங்க. அதுக்கப்புறம் கார்த்திக், தீபா, மைதிலி, தர்மலிங்கம், இனியன் எல்லாரும் ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக போகிறாங்க. சரி தம்பி, உங்களுக்கு எந்த மாதிரி ட்ரெஸ் வேணும் நீங்களே செலக்ட் பண்ணுங்க அப்படின்னு தர்மலிங்கம் சொல்ல, இல்லைங்க சார் உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை நீங்களே செலக்ட் பண்ணுங்க, நான் அதையும் போட்டுக்கிறேன் அப்படின்னு கார்த்திக் சொல்ல, உங்களுக்கு பேண்ட்டா இல்லை வேஷ்டியா இப் அப்படின்னு கேட்க, நீங்கள் எதை சூஸ் பண்ணாலும் எனக்கு அது ஓகே தான், வேஷ்டி தான் கட்டணுன்னா எனக்கு அதுலேயும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் அதையே கட்டிக்கிறேன் அப்படின்னு கார்த்திக் சொல்ல, தம்பி வேஷ்டி புடவை இதெல்லாம் வந்து உங்கள் கல்யாணத்துக்கு எடுத்ததையே நீங்கள் கட்டிக்கோங்க, ஆனால் இப்போ எடுக்க போகிற ட்ரெஸ் வந்து ஒரு சம்பிரதாயத்துக்காக தான், அதனால் உங்களுக்கு எது பிடிக்குதோ அதையே நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு மைதிலி சொல்லிட்டு இருக்க, அவருக்கு பேண்ட்டே எடுத்துடலாங்கிறாங்க தீபா. மைதிலியும் சரின்னு சொல்லிட்டு அவருக்கு பேண்ட்டே எடுத்துக்கலாங்கிறாங்க. சரி தீபா, உனக்கு புடவை செலக்ட் பண்ணும், வா போய் புடவை செலக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்ல, அண்ணி நீங்கள் தான் நல்லா செலக்ட் பண்ணுவீங்களே, நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி கொடுங்க அப்படின்னு தீபா சொல்ல, அதெல்லாம் வந்து அப்போது இப்போ தான் உன் வீட்டுக்காரர் இருக்காருல்ல அவரே சூப்பராக செலக்ட் பண்ணுவார் அப்படின்னு சொல்ல, சார் நீங்களே வந்து செலக்ட் பண்ணி கொடுங்கங்கிறாங்க தீபா. ஏங்க நீங்கள் உங்களுக்கு பிடிச்சதை நீங்களே செலக்ட் பண்ணுங்க, எனக்கு பிடிச்சது தான் நீங்கள் போடணுங்கிறதெல்லாம் கிடையாது, உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ எது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதையே நீங்கள் எடுத்துக்கலாம் அப்படின்னு கார்த்திக் சொல்ல, அது எப்படி தம்பி நீங்கள் மட்டும் உங்களுக்கு பிடிச்சதை எடுங்கன்னு நீங்கள் எங்களுக்கு சொல்லுவீங்க, ஆனால் தீபா மட்டும் அந்த மாதிரி சொன்னால் நீங்கள் செலக்ட் பண்ணி கொடுக்க மாட்டீங்களா அப்படின்னு மைதிலி கேட்க, சரிங்க நானே செலக்ட் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக்கும் தீபாவும் சாரீ செலக்ட் பண்ணுறதுக்காக போகிறாங்க. அதுக்கப்புறம் கார்த்திக்கும் ஒவ்வொரு புடவையை எடுத்து எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் தர்மலிங்கம் அவங்க ஃபேமிலியோட கார்த்திக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக போகிறாங்க. எங்கள் மாப்பிள்ளை இவ்வளோ பெரிய மால் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க, ரேட்டெல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்க, எவ்வளோ ஜாஸ்தியாக இருந்தாலும் பரவாயில்ல, அவருக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரியே ட்ரெஸ் எடுத்து கொடுத்துடலாம் அப்படின்னு தர்மலிங்கம் சொல்ல, ஆமாங்க அப்படியே பண்ணிடுவோங்கிறாங்க ஜானகியும். இன்னொரு பக்கம் கார்த்திக் புடவை எடுத்துட்டு இருக்காங்க. தீபா எனக்கு இதில் எந்த ஐடியாவும் இல்லை, நீங்கள் உங்களுக்கு பிடிச்சதே செலக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல, சார் நீங்கள் எதை எடுத்து கொடுத்தாலும் நான் அதை ஏன் கட்டிக்கிறேன், நீங்கள் உங்களுக்கு பிடிச்சதையே எடுங்க அப்படின்னு தீபா சொல்ல, கார்த்திக் அப்படியே ஒவ்வொன்றா பார்த்துட்டு இருக்காங்க. தீபா ரொம்ப சந்தோஷமாக கார்த்திகே பார்த்துட்டு நிற்கிறாங்க. இதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.